கோவை மாநகரில் தொடர்ந்து குற்ற செயல்களில் ஈடுபட்டு சட்ட ஒழுங்கு மற்றும் வழக்குகள் தொடர்பாக சாட்சிகள் மீது அழுத்தம் காட்டி பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்ட இருபத்தி ஒன்பது பேருக்கு மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் ஆறு மாதங்களுக்கு மாநகருக்குள் நுழைவு தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதுகுறித்து ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில், குற்றவாளிகள் சாட்சிகளுக்கு இடையூறு விளைவிப்பதும் வழக்குகளில் விசாரணையை பாதிப்பதும் தொடர்ந்தால் அவர்களுக்கு மாநகருக்குள் நுழைய தடை விதிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஜனவரி ஒன்று முதல் ஏப்ரல் இருபத்தி ஐந்து வரையிலான காலக்குழுவில் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் எழுபத்தி ஆறு பேருக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று முதல் செயல்பாட்டில் இருந்த இருபத்தி ஒன்பது குற்றவாளிகள் மீது நகர நுழைவு தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளதாக காவல் ஆணையர் தெரிவித்தார். இது சட்ட ஒழுங்கை நிலைநிறுத்தும் நடவடிக்கையாகவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கத்துடனும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.